நம்ம பெண்ணகரத்திலேயே கம்மியான ரேட்டுக்கு விநாயகர் செஞ்சு சேல் பண்ணக்கூடிய ஒரு குடோன் ஒன்று சொல்ற, நோட் பண்ணி வச்சுக்கோங்க. மறக்காம இந்த வீடியோ சேவ் பண்ணிட்டு ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணிட்டு நம்ம பேஜை ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. சரியா இந்த குடோன் எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா பெண்ணகரம் கோர்ட்டை தாண்டி தருமபுரி போற வழியில தாங்க அமைஞ்சிருக்கு. இந்த குடோன் உரிமையாளர் பேர் வந்து பாத்தீங்கன்னா பரமசிவம். இவங்களுடைய குடோன்ல பல வருஷமா விநாயகர் சிலைகளை செஞ்சு சேல் பண்ணிட்டு இருக்காங்களாமா. அது மட்டும் இல்லாம இவங்க செய்யற சிலைகள் எல்லாம் பாத்தீங்கன்னா wholesale ரேட்டுக்கே கொடுத்துட்டு இருக்காங்களாமா. சரியா நாங்க போன டைமுக்கு தான் விநாயகருக்கு பெயிண்டிங் எல்லாம் பாத்தீங்கன்னா பண்ணிட்டு இருந்தாங்க. இவங்க கிட்ட விநாயகர் பாத்தீங்கன்னா அரை அடியில இருந்து பத்து அடி வரையும் பாத்தீங்கன்னா சேல் பண்ணிட்டு இருக்காங்களாமா. அது மட்டும் இல்லாம இவங்க எல்லா வகையான மாடலையும் விநாயகர் வச்சிருக்காங்களாமா. இவங்களுடைய விநாயகர் எல்லாம் பார்க்கும்போது நல்லா அட்டகாசமா பாத்தீங்கன்னா பண்ணி வச்சிருந்தாங்க. அவங்க குடோனோட என்ட்ரன்ஸ்ல பாத்தீங்கன்னா கான்டாக்ட் நம்பர் அட்ரஸும் பாத்தீங்கன்னா கொடுத்து வச்சிருந்தாங்க. அதுக்கப்புறம் நாங்களும் குடோனுக்குள்ள போய் பார்க்கலாம்னு சொல்லிட்டு நடந்து போனாங்க. குடோனுக்குள்ள போய் பார்த்தா எக்கச்சக்கமான விநாயகர் பாத்தீங்கன்னா வச்சிருந்தாங்க. உள்ளே இருந்த எல்லா விநாயகருக்குமே பாத்தீங்கன்னா பெயிண்டிங் பண்ணிட்டு இருந்தாங்க. அவங்களுடைய கலர் எல்லாம் பார்க்கும்போது நல்லா அட்டகாசமா இருந்துச்சுங்க. நாங்க போன டைமுக்கு நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா புக் பண்ணிட்டு போனாங்க. அது மட்டும் இல்லாம நம்ம சேனல் பேர் சொல்லி புக் பண்ற எல்லாருக்குமே பாத்தீங்கன்னா டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுப்பாங்களாமா. பெரிய சிலை வாங்குறவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா மரக்கன்றுகளும் கொடுக்குறாங்களாமா. இதுக்கு மேலேயே வெயிட் பண்றீங்க? அவங்களோட கான்டாக்ட் டீடைல்ஸ்லாம் பாத்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்க.